வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னால் வந்து நிற்பவர் திருமா அவர்கள் அப்படின்னு திருமா சொல்றாரு. அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு நிறைய பேர் பொங்கல் ஆஃபர், தீபாவளி ஆஃபர் மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க. விஜய்லாம் ஆஃபர் கொடுக்குறாரு. ஆஃபரை நம்பி நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கிறது, கொள்கைக்காக உயிரையே கொடுப்போமே தவிர வந்து இந்த மாதிரி ஆள்லாம் கொள்கை இல்லாதவங்களாம் போய் சேர மாட்டோம் அப்படின்னு திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த பேச்சை கேட்டவுடனே உங்களுக்கு என்ன தோணுது? திருமா அவர்கள் தொடர்ந்து தமிழக அரசியலில் அவருடைய பேச்சு பல விஷயங்கள் விவாத பொருளாயிட்டு இருக்கு. இன்னொன்று, இப்போ திருமாவை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா அவர் கொள்கையை தவறிவிட்டார், முரணுக்கு பின் முரணா பேசுறாரு, திமுக ஓவரா வந்து பேசிட்டு இருக்காரு, ஏன் இந்த அளவுக்கு தடுமாறி பேசுறாரு இப்படின்னு நிறைய பேர் பேசும்போது திருமாவை விமர்சிக்கும் போது வெகுஜன சமூகம் வந்து அவருக்கு எதிராக பேசுகிறது. எப்ப அந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து சரியா அடிக்கலன்னு சொன்னாரோ அந்த கோபம் இன்னும் மக்களிடம் எல்லை மீறி போயிடுச்சான்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு திருமா விசிகா கட்சி அப்படின்னா வெகுஜன மக்கள் எப்படி நினைக்கிறாங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உண்டான கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில கொண்டு போய் நிக்குது? இதற்கு காரணம் யார்? எல்லா கட்சியிலையும் ஒரு சிலர் வந்து தப்பு தாங்க பண்ணுவாங்க, அதை மாற்றுக்கிறது இல்லைங்க. ஆனா மக்கள் ஏன் இந்த கட்சி மீது இவ்வளவு கோவப்படுறாங்க? இப்ப எல்லா மக்களும் அப்படி கோவப்படுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அப்ப அந்த காரணம் என்ன? அப்ப நம்ம பார்க்குறோம், திருமா கட்சியில பேசுறவங்களை பார்க்குறோம், மோடி வந்து எங்கேயுமே நடமாட முடியாது, இந்த மாதிரியான திமுகவே இந்த மாதிரி பேசுறது இல்லை. அப்ப இவர்கள் ஏன் இது மாதிரி பேசுறாங்க? ஏன்னா நிறைய புத்தகங்களை படிப்பவர் திருமா, புத்தகம் விரும்பினே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் உள்ளவர் நமக்கெல்லாம் மாற்றுறது. ஆனால் தங்களுடைய தொண்டர்களை ஏன் கட்டுப்படுத்தாம தவறிட்டாரா, எங்க அந்த தப்பு நடக்குது அப்படின்னு திருமா மறு ஆய்வு பண்ணும். அதையும் தாண்டி திருமாவை தாண்டி அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற ரவிக்குமார்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏ திமுகவுக்கு ஒண்ணுன்னா இவங்கெல்லாம் உடனே வந்துடுறாங்க. முட்டு கொடுக்கலாம் சொல்லுவாங்களா, முரட்டு முட்டு, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திருமா அவர்கள் சொல்றாரு, விஜய் ஆஃபர் கொடுக்குறாரு, ஆஃபர்லாம் மயங்க மாட்டோம்னாங்கன்னா சரி, அப்புறம் எதுக்கு வந்து திமுக போய் நீங்கள் வந்து இத்தனை சீட் வேணும்னு கேட்குறீங்க? எங்களுக்கு தனி அடையாளம் வேண்டும், பட்டியலினவங்களுக்கு ஒரு ஒரு பட்டியலின மக்கள் வந்து உரிமையை மீட்டெடுக்கணும்னா எங்க ஆளுங்க அதிகமாக நிற்கணும்னு ஏன் சொல்றீங்க? உங்களுக்கு கொள்கை நிற்கணும்னா திராவிடர் கழகம் மாதிரி தேர்தலையே போட்டியிட வேணாமே சார். தேர்தல் அரசியல் வந்துட்டா நிறைய சமரசம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். முத முதல்ல நீங்கள் ஜெயிக்கும் போது பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் ஜெயிச்சிங்க. அப்போ அப்போ எங்கேயே போனது உங்கள் கொள்கை? அப்போ பிஜேபி நல்ல கட்சியா? பண்டாரம் பரதேசின்னு கலைஞர் கூட்டணி வச்சாருன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆனதா வசதியாக மறைக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொருவருடைய வரலாறையும் எடுத்தால் பழைய வரலாறுலாம் தோண்டிங்கன்னா யாரும் நிம்மதியாக தூங்க முடியாது. நீங்கள் பழைய வரலாறு ரொம்ப எடுக்கிறீங்க. விஜய் எத்தனை தடவை போராட்டத்துக்கு பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணார்னு விஜயே கேட்குறீங்களே, உங்கள் கட்சியை பற்றி கொஞ்சம் முதல்ல சிந்திங்க. விஜய்க்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? அவர் திமுக சத்தம் போடுறாரு, நேரடியாக நீங்கள் வரீங்க.
இத்தனை இடத்துல டாஸ்மார்க் உயிர் பலி நடக்கிறது, இந்த பக்கம் பார்த்தா நாப்பா இது வேற என்னது லாக்அப் டெத் நடக்குது, வேங்கை வயலில் நடக்கக்கூடிய போராட்டம் பிரச்சனையாகுது, தூய்மை பணியாளர்கள் போராட்டம், செவிலியர் போராட்டம், இதெல்லாம் உங்கள் காதில் கா கண்ணிலையும் காதிலையும் படுறதா இல்லையா? அவர்களுக்காக குரல் கொடுக்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் யாருக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க? திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இளம் பெரியார்னு உதயநிதியை சொல்றது உங்களுக்கு உடன்பாடா? நல்லா சொ பண்ணுங்க. திருமாவுடைய செயல்பாடை கொஞ்ச நாளாக பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கூட்டணி கட்சியில வைகோலாம் ஒரு காலத்துல முரட்டு முட்டு கொடுப்பாரு. இப்போ அவரே பரவாயில்ல போடுது, அதை விட இப்போ ரொம்ப மோசமாயிட்டார். திமுக கூட்டணி கட்சிகளில் திமுகவுக்கு இன்னைக்கு பக்கவலமா இருந்து முரட்டு முட்டு முரட்டு முட்டு கொடுக்குறது யாருன்னு ஒரு போட்டி வச்சா ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்பார். ஏங்க நீங்க பணத்துக்கு ஆசைப்படலங்கிறீங்க, சீட்டுக்கு ஆசைப்படலங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு திமுக கிட்ட இவ்வளோ முட்டு கொடுக்குறீங்க? பாசிச பாஜக, இந்த பாசிச பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும். நல்லா யோசனை பாருங்க, இந்த டீலிங் தெரியுமா தெரியாதா? எல்லாம் உங்களுக்கு எனக்குமே தெரியும் போது திருமாவுக்கு தெரியாதா இன்னைக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ட்டு? ஒன்றிய அரசுல இவங்க எப்படி மண்டிட்டு இருக்காங்கிறது ஊருக்கே தெரியுமே. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் மறைத்து விட்டு இன்னைக்கு திருமா விஜய் மீது பாய்வது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திமுகவுடைய மனரை மனதை குளிர்விப்பதற்கு. ஒரு பக்கம் சீமான் எங்க மைக்கு கிடைச்சாலும் அந்த விஜயை திட்டுறாரு, அவர்கிட்ட தான் ஆளே இல்லை. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சினிமா நடிகர்கள் பின்னால நீங்க சொல்றீங்க. நீங்களும் விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சராக்க மக்களில் கூட நீங்க போனீங்களா இல்லையா? விஜயகாந்த் அவர்களும் சினிமா நடிகர் தானே. அப்போ விஜய்க்கு ஒரு அளவுகோல், விஜயகாந்த் ஒரு அளவுகோல், என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒன்றும் புரியல. உங்களுக்கு விஜய்க்கும் தனிப்பட்ட முறையில் எதுனா அவர் உங்களை பற்றி பேசவே ஐயா வேணாயா, உங்களை விமர்சிக்கலைன்னா கூட வம்படியாக வந்து விமர்சிக்கிறது என்ன அர்த்தத்தில் பண்ணிட்டு இருக்காரு இது? அப்போ இது நல்லாவே தெரியுது, திருமா வெகுஜன மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பல விஷயங்கள்ல. உங்களுக்கு மத பிரச்சனையில உங்களுக்கு மத நம்பிக்கை இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கையில நீங்கள் தலையிடுற மாதிரி பேசுறீங்க. ஒன்று வேணாம், திருப்பரங்குன்ற விஷயத்துல இன்னைக்கு திமுக பண்ணது சரியா தப்பா? நல்லா யோசனை பாருங்க. மக்கள் எல்லாத்துக்கும் பெரும்பாலான மக்களுக்கு தெரியுது தப்பு பண்றாங்க. இஸ்லாமியர்களே சொல்றாங்க தப்பு பண்றாங்க சார். தனி நீதிபதி ஒரு ஆர்டர் போட்டால் நிறைவேற்றிடணும். ஒரு நீதியரசருக்கு எதிராக ஒரு புத்தகத்தை வெளியிடுறீங்க, வெளியிட போறீங்க, அது வந்து தடுத்து நிறுத்தப்படுது. இதெல்லாம் எப்படி இருக்கும் வெகுஜன மக்கள் மத்தியில? அப்ப கோயிலில் தீபம் ஏற்றுறதை திமுக தடுக்குது. பிஜேபி அப்படி தான் சார் பண்ணுவாங்க. இது வெளியே விமர்சனம் மாட்டிக்கிட்டீங்களா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அப்ப தொடர்ந்து திமுக தப்பு பண்ணி கொண்டிருந்தாலும் கூட்டணி கட்சிங்கிற முறையில் முதல் ஆளாக வந்து நிற்கிறீங்க. அவருடைய பழைய பேச்சு விவாதமாகி கொண்டிருக்கிறது. விசிகா அப்படிங்கிற ஒன்று வட மாவட்டத்தில் திமுகவுக்கு வந்து வாக்குகளை அள்ளி கொடுக்கும் ஒரு இயந்திரமாக இருந்தது. இன்னைக்கு விசிகால இருக்கவங்களே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. வேங்கவையில் இவ்வளோ சம்பவம் நடைபெற்ற பிறகு நீங்கள் பெரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. பட்டியலில் இளைஞர் உங்களை எப்படி பார்ப்பாங்க? ம் அவங்களாம் நிறைய விஜய் பக்கம் போயிட்டாங்க.
வரக்கூடிய தேர்தலில் திருமா அவர்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோ குறையுதுங்கிறத பாருங்க. இவர் ஏதோ நினைச்சிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அவரு சர்வேல எடுத்திருப்பார்ல, அதனால தான் விஜய் மேலே பாயிறது. நடிகர்கள் வா நாளாடக்கூடாது, நடிகர்கள் சார், நடிகர்கள் நாளாண்டுமா வேணாமான்னு மக்கள் முடிவு பண்ணும் சார். நீங்கள் டெய்லி சொல்லிட்டு இருக்கனால உங்கள் கட்சியிலேயே பல பேர் அங்கே போயிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் கட்சியில் இருக்க நிறைய பேர் திமுகவோட கூட்டணி இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, நான் எல்லாம் அந்த பக்கம் போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் திமுக மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா பேசுகிறாங்க. இல்லைன்னா இவ்வளோ முட்டு கொடுக்க வேணாம், நம்மளும் வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். இவ்வளோ முட்டு கொடுக்குன்னா என்ன அர்த்தம் அது? அப்போ சில பல பலன்களை எதிர்பார்க்கிறார்கள், அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். திருமா நியாயவாதியாக இருக்கலாம் கூட இருக்கவங்க, ஆனால் அதே திருமா இன்னைக்கு இப்படி பேசும்போது தான் கஷ்டமாகுது. ராஜீவ்காந்தி அவர்களை வந்து இடிக்கிறீங்க, சிம்பிளாக முடிய வேண்டிய ஒரு பிரச்சனையில் அடுத்த நாள் சரியா அடிக்கலன்னு வேற சொல்றீங்க. உங்களுக்கு ஆதரவாக தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் உங்களுக்கு ஆதரவாக வருது. பார்த்துட்டு இருக்க வெகுஜன மக்கள் என்ன நினைப்பாங்க? உங்களுக்கு இன்னொருத்தருக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம், அதுக்கு போட்டிங்கன்னா இதிலிருந்து இங்கே தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வருது. அப்போ வெகுஜன மக்கள் சொ பட்டியலின மக்கள் கை தூக்கி மேலே வர வேண்டும், அவர்களுக்கு நியாயமான உரிமை கிடைக்க வேண்டும் மாற்று கருத்தே இல்லை. பட்டியலின மக்களுக்கு எவ்வளோ கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. தேசிய புள்ளி விவகாரப்படி பட்டியலின மக்களுக்கு அநீதி நடக்கக்கூடிய இடத்தில் முதன்மையான இடத்தில் தமிழ்நாடு இருக்குது. நீ என்ன குரல் கொடுத்தீங்க? வடகாடுல வந்து பட்டியலின மக்களுடைய வீடுகளை அடிச்சு உடைக்கிறாங்க காவல்துறையினர். காவல்துறை தான் தப்பு, அவ்வளோதான். ஆனால் ஸ்டாலின் நல்லவருங்கிறீங்க. அடுத்த வார்த்தை, காவல்துறைக்கு தலைமை தாங்கிறதே ஸ்டாலின் தானே. நல்லா யோசனை பாருங்க. அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட இருக்கக்கூடிய நீங்கள் இனி என்ன நிலைமையில் இருக்கீங்க? தூய்மை பணியாளர்களுக்கு அரசு வேலை கொடுக்கறத நீங்கள் தடுக்கிறீங்க, அரசு வேலை கொடுக்கறத நான் எதிர்க்கிறேங்கிறீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இல்லை நான் சொன்னது தப்பாக புரிஞ்சுக்கிடப்படுது, எதுக்கு மாற்றி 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 பேசுறீங்க? யாரை நீங்கள் திருப்திப்படுத்தணும்? ஒன்று வேணாம். திருமா அவர்கள் நான் எந்த கூட்டணியும் இல்லைங்க, தேர்தல் வரப்போ முடிவு பண்ணலாம், முடிஞ்சுது. ஏன் நீங்கள் சொல்ல மறுக்காம திமுக கூட்டணிங்கிறது அந்த நேரத்தோடு தானே. திமுக பண்ணுற எல்லாத்துக்கும் நீங்கள் முடிஞ்ச ஏற்பீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறீங்க, அந்த போதைப் பொருள் கலாச்சாரம், அந்த பையனை அடிச்சு உடைச்சது ஒரிசா பையனை கண்டிக்கத்தக்கது சொன்னீங்கல்ல. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்லணும், போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குதுங்க, சிஎம் தாங்க அதுக்கு பொறுப்பேற்கணும். என்ன சொல்ல சொல்ல வேண்டியதானே? கூட்டணி வேறங்க, இருந்தாலும் எங்களுடைய செயல் நிலைப்பாடு இது, ஏன் சொல்ல மாட்டீங்க? போதை மருந்து இருக்கா இல்லையா? மாசு சொல்றாரு இங்கே வந்து கஞ்சா விற்பனை விற்பனையே இல்லைன்னு, அது உங்களுக்கு உடன்பாடா? கிட்னி திருட்டு உங்களுக்கு உடன்பாடா? லாக்அப் டெத் உங்களுக்கு உடன்பாடா? ஒரே ஒரு அறிக்கை கண்டிக்கிறோம், இது சொன்னால் போதுமா? இதே அதிமுக ஆட்சினா என்ன பண்ணுவீங்க? சாத்தான்குளம் விஷயத்தில் என்ன அளவுக்கு பொங்குனீங்க, பொங்க வேண்டிய பிரச்சனை. அதே மாதிரி ஞானசேகரன் விஷயத்தில் நீங்கள் பொங்கி இருக்கணும். சும்மா லைட்டாக ஒரு கண்டனம் மட்டும் தெரிவிச்சுட்டு போகிறது எந்த விதத்தில் சரி? மக்களே, நான் பேசுறது நீங்களே சொல்றீங்க. இன்னைக்கு மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இவர் ஏதோ திருமா அவர்களுக்கு உலகம் தெரியுதா, என்ன நடக்குதுன்னே தெரியுதா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸ்டாலின் அவர்களாவது பேப்பர் படிக்கிறதுல உங்களுக்கு எல்லாமே தெரியும். அமெரிக்கா அரசியலேருந்து இது வரைக்கும் பேசுறீங்க, இப்படி கோட்டை விட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் இந்த பதட்டம்? யார் உங்களை என்ன உங்க ஏன் திமுக மேலே இவ்வளோ ஒரு அச்சம்? கேட்பாங்களா இல்லையா? கேட்டால் எங்களுக்கு அச்சமே இல்லைன்னு வேற சொல்றீங்க ஒரு பக்கம்.
மது ஒழிப்பு மாநாடு நடக்கிறீங்க, திமுக கூப்பிடுறீங்க, இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்க. இந்த கான்செப்ட் எப்படி இது? மது ஒழிப்பு யாருக்கு எதிராக நடத்துறீங்க? மது கடையை மூடணும். மது கடையை யார் திறந்து வச்சிருக்கா? திமுக தானேங்க. ஆ அதை அதிமுக ஒல்லியா திமுக கூட்டு மேடை ஏற்றி என்ன அது? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், திருமா அவர்கள் தொடர்ந்து விஜயை சீண்டி கொண்டிருக்கிறதா வரக்கூடிய தேர்தலில் வாங்கக்கூடிய வாக்குகள் மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையுங்கிறது அவருக்கு தெரியாமல் பண்ணிட்டு இருக்காரா, தெரிஞ்சு பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனால் தேர்தல் கண்டிப்பாக இதை விட சொல்லும். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், திருமா கட்சியை பற்றியும் விசிகா பற்றியும் உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.